செந்தமிழும் செங்கதிரும் திங்களும் தென்றலும் வாழிய வாழியவே. மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் பள்ளியில் பணிபுரியும் என்னை போன்றோர்களுக்கும் அன்பே உருவான மாணவ கண்மணிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஏனையோர்க்கும் முதற்கண் என் இனிய காலை வணக்கத்தையும் சுதந்திர தின நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 78 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில்தான் நம் இந்திய திருநாடு விடுதலை அடைந்தது. அடிமைப்பட்ட நாள் முதல் இன்று வரை எத்தனையோ கட்டங்களை தாண்டி நாம் வந்திருக்கிறோம். நமக்கு பெயர் தெரிந்த தலைவர்கள் முதல் வரலாற்று பக்கத்திலே இடம்பெறாத கடைசி தொண்டன் வரை எண்ணிலடங்காத தியாகிகளின் தன்னலமற்ற நாட்டுப்பற்று, உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், தென்னிந்திய கிளர்ச்சிகள், இரத்தம், போராட்டங்கள், உயிரிழப்புகள், வளங்கள் அனைத்தையும் சுரண்டிய பின்பு கொடுக்கப்பட்ட சுதந்திரம், புதிய நாடு கட்டமைப்பு, மத இன பிரிவினைகள், அரசியலமைப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டங்கள், ஊரக வளர்ச்சி திட்டங்கள், தேர்வு இன்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்டின் பிரதிநிதிகள், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்கப்பட்ட நம் நாட்டின் நதிகள், திடீரென்று கிளர்ச்சி நேரங்களில் 144 சட்டம், சமத்துவமற்ற கல்வி முறை, அடக்க நினைக்கும் அரசியல் ஒரு பக்கம், அடங்க மறுக்கும் போராளிகள் ஒரு பக்கம், லஞ்சம், ஊழல், மோசடிகள், கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை, இப்படி சமூகத்தின் நடுவில் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும் பல்வேறு விதமான சிராய்ப்புகள், இவை அனைத்தையும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் சில மனிதர்கள். இத்தனைக்கும் பிறகு வருட வருடம் நாம் இந்த விடுதலை திருநாளை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் நமது இந்திய நாட்டின் சுதந்திரம் ஒரு மாபெரும் புரட்சி வரலாறுதான். 80-90 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இளைய தலைமுறை என்ன நினைத்தார்கள் தெரியுமா? நம்மை சுற்றி நடக்கும் விடுதலை போராட்டங்களில் எப்படியாவது நம்மால் ஒரு பங்களிப்பை தந்துவிட முடியாதா? இறந்தாலும் பரவாயில்லை, போர்க்களத்தில் நாட்டுக்காக போராடி வீர மரணமடைய ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கி கிடந்தார்கள். இப்பொழுது இருக்கும் இளைய தலைமுறையாகிய உங்களுக்கும் அதே போல கடமைகள் உள்ளன என்பதைத்தான் இந்த நிகழ்வில் எடுத்துரைக்க விரும்புகிறேன். இந்திய நாடுதான் விடுதலை பெற்று இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டனவே, இனி எதனுடைய யாருடைய விடுதலைக்காக நாங்கள் போராட வேண்டும் என்று நினைக்கும் மாணவ கண்மணிகளே, நீங்கள் இப்பொழுது நாட்டை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. முதலில் உங்கள் இல்லங்களில் இருக்கும் பெற்றோர்களை பற்றி யோசியுங்கள். எப்படியாவது நன்கு படித்து என் மகன் என் மகள் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துவிட மாட்டார்களா என்று வாழ்நாள் முழுவதும் அடுப்பங்கரையிலும் அலுவல் செய்யும் இடத்திலும் புழுங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு தாய்மார்களின் விடுதலைக்காக போராடுங்கள். அவரவர் தகுதிக்கு மீறி நமது குழந்தைகளை நம்மை விட ஒருபடி மேலே உயர்த்திவிட மாட்டோமா என்று ஏங்கி தவித்து இரவு பகல் பாராமல் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு தந்தைமார்களின் விடுதலைக்காக போராடுங்கள்.
வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன என்பதை மறக்கடித்து கூட்டத்தில் ஒருவனாய் உங்களை தலைகுனிந்தபடியே வைத்திருப்பது அலைபேசி. இந்த அலைபேசியின் ஆக்கிரமிப்பிலே சிக்கிக் கொண்டிருக்கும் உங்கள் மனங்களின் விடுதலைக்காக போராடுங்கள். எதிர்காலத்தில் எங்கேயாவது பொது நிகழ்வில் உங்கள் பெற்றோர்கள் தங்கள் நண்பர்களையோ உறவினர்களையோ சந்திக்கும் போது உங்கள் பிள்ளை என்ன செய்கிறான் என்று கேட்டால் மனம் சுருங்கி போகும் அந்த தலைகுனிவிலிருந்து விடுதலை அடைய போராடுங்கள். படிக்கிற காலத்தில் சரியாக படிக்காமல் போய்விட்டோமோ, இன்னும் கொஞ்சம் படித்திருக்கலாமோ என்று இன்னும் கொஞ்ச காலம் கழித்து யோசிப்பீர்களே, அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுதலை அடைய போராடுங்கள். மாணவ செல்வங்களே, கடந்து போன காலத்தை மீட்டெடுக்கும் கால எந்திரம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே பின்னால் கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட இப்பொழுதே குறிக்கோளை அடைய வியர்வை சிந்தலாம். இதுவே 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருந்தால் போராட்டம் என்பது இரத்தமும் போர்க்களமுமாக இருந்திருக்கும். ஆனால் பாக்கியசாலிகள் நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய இந்த போராட்டத்திற்கு இப்பொழுது நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கும் கல்வி ஒன்றே போதுமானது. மிகவும் ஆணித்தரமாக சொல்லுகிறேன், கல்வி ஒரு வலிமையான ஆயுதம். அதை கொண்டு உலகையே மாற்றலாம். இந்த வரிகள் உங்கள் பாட புத்தகத்தில் கூட வருமே. இதை மனப்பாடம் செய்தால் உங்களுக்கு மதிப்பெண், உணர்ந்து படித்தால் உங்களுக்கு மதிப்பே தனி. கல்வி முதலில் உங்களை மாற்றும். உங்கள் எண்ணம், சொல், செயல் அத்தனையும் மாறும். பிறகு உலகம் தானாய் மாறும். உங்கள் வாழ்க்கை வசந்தமாய் மாறும் நாள், உங்கள் பெற்றோர்களின் மனம் நிறையும் நாள், அதுதான் உண்மையில் விடுதலை திருநாள். தெய்வத்தான் ஆகாத நீனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வாய்ப்பளித்த நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.